டிட்வா புயல் காரணமாக சென்னை மெரினா மற்றும் பட்டினப்பாக்கத்தில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகின்றது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நாகராஜன், தற்பொழுது டிட்வா புயல் சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மெரினா கடற்கரையில் கடல் கொந்தளிப்போடு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? பொதுமக்களுக்கு என்னென்ன மாதிரியான எச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்றது? இந்த டிட்வா புயலினுடைய தாக்கம் அடுத்து வரக்கூடிய நேரங்களில் எவ்வாறாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது?
வணக்கம் பிரீதா. இலங்கை கடல் பகுதியில் உருவாயிருக்கக்கூடிய இந்த டிட்வா புயல் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து குறிப்பாக தமிழகத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அப்படி பார்க்குறப்ப சென்னையிலேருந்து தோராயமாக ஒரு 230 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த டிட்வா புயல் வந்து வேகம் குறைந்து செயல்பட்டுட்டு வருது, வேகம் குறைந்து நகர்ந்து வருது. இன்று இரவு போல சென்னைக்கு மிக அருகாமையில் நெருங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் நேற்றிலிருந்தே பார்க்குறப்ப கடலுடைய சீற்றம், கடல் கொந்தளிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. நேற்று தினம் பார்க்குறப்ப 5 அடி உயரத்திற்கெல்லாம் அலை பட்டினப்பாக்கம் மற்றும் மெரினா கடற்கரைகளில் வந்து எழும்பதை பார்த்தோம். இன்னைக்கும் அதே மாதிரி பார்க்குறப்ப பட்டினப்பாக்கம் கடல் காலையிலேருந்தே ஆக்ரோஷமான சீற்றத்தோட தான் காணப்படுது. குறிப்பாக மணல் புயல் அப்படிங்கிறது மெரினா கடற்கரையில் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நான் ஏன் அதை மணல் புயல்னு மென்ஷன் பண்ணுறேன்னா, தரைக்காற்று கிட்டத்தட்ட 50லேருந்து 60 கிலோமீட்டர் வரைக்குமே வீசும்னு சொல்லிட்டு தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப தரைக்காற்று வீசக்கூடிய நிலையில கிட்டத்தட்ட ஒரு அடியிலிருந்து 2 அடி வரைக்குமே பட்டினப்பாக்கம் பகுதியிலும் சரி மெரினா கடற்கரையிலும் சரி இருக்கக்கூடிய மணல் முழுவதுமா அந்த காற்றினுடைய வேகத்துக்கு அடிச்சுக்கிட்டு வருது. அப்போ அது முழுக்க முழுக்க ஒரு புயல் மாதிரி புழுதியை கிளப்பிட்டு போகும் பொழுது அது பார்ப்பதற்கு ஒரு பனிமூட்டம் மாதிரி தெரியலாம். ஆனால் அந்த பனிமூட்டம் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து மணல் வந்து பரப்பி அங்கிருந்து டிராவல் ஆகி வேற இடத்துக்கு போகிறது தான். காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கிறதுனால கடல் கொந்தளிப்பும் கடல் சீற்றமும் அதிகமாக இருக்கக்கூடிய அதே சூழலில் இந்த தரைக்காற்று முழுக்க முழுக்க மணல் முழுவதையுமே வந்து ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய நிகழ்வு தான் நம்மளாலையும் பார்க்க முடியுது. மழை அப்படிங்கிறது அவ்வப்போது விட்டு விட்டு பெய்துட்டு வருது. குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க, பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. கனமழை முதல் அதி கனமழை வரைக்குமே பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க. சென்னையை பொறுத்த வரைக்குமே வந்து மேகமூட்டத்தோட காணப்படும். அதே போல ஒரு சில நேரங்களில் வந்து கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்று இரவு படிப்படியாக மழை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மெரினா கடற்கரை மற்றும் பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு பொதுமக்கள் வருவதற்கு தடையும் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த இடத்துல வந்து சுற்றுலா பயணிகள் போல புகைப்படங்கள் எடுத்து மகிழ்வதும் கடல்ல இறங்குவதும் நிகழ்வாக இருக்கும் பொழுது பல பிரச்சனைகளுக்கு அவர்கள் உள்ளாவார்கள் அப்படின்றனால ஏற்கனவே மாநகராட்சி நிர்வாகம் அறிவுறுத்தியிருந்தாங்க. அதுக்கு அடிப்படையில தான் தற்பொழுது இங்க கடல் காற்று, கடல் கொந்தளிப்பும் அதிகமா இருக்கு அப்படின்றனால தடுப்புகள் அமைக்கப்பட்டும் வந்து இந்த இடத்துல யாரையும் அனுமதிக்கிறது இல்லை. அதே போல மிகவும் ஆக்ரோஷமான அலைகளை எழுப்பிட்டு இருக்கிறது. அடுத்தடுத்து அந்த புயல் மெதுவாக நகர்ந்து இன்று இரவு போல சென்னைக்கு அருகாமையில் வரும். அந்த நேரத்துல மழைப்பொழிவு அதிகமா இருக்கும். சென்னை இங்கிருந்து கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து மழைப்பொழிவு அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டிருக்கிறதா வந்து தென்மண்டல வானிலை மையம் வந்து ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க. பிரீதா.
டிட்வா புயல் காரணமாக சென்னையில் மெரினா மற்றும் பட்டினப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் கடல் சீற்றமாக காணப்படுகின்றது. பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கள தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.
சென்னையோட புது கோயம்பேடு பக்கத்துல, அதுவும் வண்டலூர்ல அபார்ட்மெண்ட் பிரைஸ்லயே உங்க ட்ரீம் வில்லாவை கட்டணுமா? Phase 1 and phase 2 sold out தொடர்ந்து இப்போ உங்களுக்காக launching G Square Regal Park Phase 3 at Vandalur. Easy கனெக்டிவிட்டிக்கு outer ring road, Vandalur junction and railway station, Kilambakkam bus stand and gateway IT பார்க்குக்கு ரொம்ப பக்கத்துலயும் and 5 minutes from upcoming metro and Tambaram and just 15 minutes from airport. கூடவே added advantages of 50+ world class amenities இருக்கு. அண்ட் முக்கியமா அமிர்தா வித்யாலயா ஸ்கூலும் நம்ம கம்யூனிட்டிக்குள்ளேயே இருக்கு. Launching price of villa plot starts from just ₹4,950 per square feet. 200% future appreciation இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை விட பெட்டர் டீல் சான்ஸே இல்ல. Call 89397 50009.